நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
உதகையில் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கொட்டி தீர்த்த கனமழை. கனமழையின் காரணமாக தாழ்வான பகுதிகள் மற்றும் சாலையில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் அவதி. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை முதல் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று காலை முதல் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வெயிலின் தாக்கம் குறைந்து மேகமூட்டத்துடன் கூடிய காலநிலை நிலவி வந்தது. இந்நிலையில் பிற்பகல் கனமழை கொட்டி தீர்த்தது. சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கொட்டி தீர்த்த கனமழையால் தாழ்வான பகுதிகளில் மழை நீர் குளம் போல் தேங்கியுள்ளது. மேலும் சாலைகளில் மழைநீர் ஆறு போல் ஓடியதால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். சாலைகளில் மழைநீரில் இருசக்கர வாகனங்கள் இயக்க முடியாமல் தடுமாறி சிக்கி உள்ளனர். குறிப்பாக ஹில்பங்க் பகுதியில் இருந்து மத்திய பேருந்து நிலையத்திற்கு செல்லும் சாலையில் அதிக அளவில் மழைநீர் ஆறு போல் ஓடியதால் வாகன ஓட்டுநர்கள் இந்த பகுதிகளில் வாகனங்களை இயக்க முடியாமல் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர்.